பயமில்லாமல் குற்றம் சாட்டுவதற்கு ஒரு உதாரணமாக நக்கீரனை சொல்லுகிறார்கள். என்ன பிழை என்று கேட்டார். பெண்களுடைய கூந்தலுக்கு இயற்கை மணம் இல்லை. இதுவரைக்கும் தர்க்கம் சரியாக போனது. உயர்ந்த கற்புக்கரசிகளுடைய கூந்தலுக்கும் வாசனை இல்லையா என்று கேட்டார். இப்ப நக்கீரன் என்ன சொல்லியிருக்க வேணும்? அது பற்றி எனக்கு தெரியாது. ஏன் உயர்ந்த கற்புக்கரசிகளுடைய கூந்தலை இவர் மணந்து பார்த்திருக்க வாய்ப்பில்லை. வாய்ப்பு இருந்திருந்தால் அவள் கற்புக்கரசி இல்லை. பல கல்விமான்களுக்கு எந்த ஒரு சொல் தெரியாதென்றால் இல்லை என்பது தெரியாது. கூந்தல்லையும் வாசனை இல்லை என்று சொன்ன உடனே தான் சிவபெருமானுக்கு கோபம் வந்தது. படித்த அறிவை வச்சுக்கொண்டு ஏன் இப்படி பிடிவாதம்? நீ இருக்கிற போஸ்ட் என்ன? சங்க தலைவன், தமிழ்ச்சங்க தலைவன், நீ ஏன் இப்படி பேசினால் கீழே இருக்கிறவனெல்லாம் எப்படி பேசுவான்? உண்மையை உண்மை என்று நீ சொல்ல வேண்டாமா என்று நினைத்து கொண்டதினாலே தான் சிவபெருமான் என்ன செய்தார்? நெற்றிக்கண்ணை திறந்து அவரை சுட்டு.